பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் வி என் வேணுகோபால். வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
நீலகிரியில் தொழில் புரட்சி ஏற்படவும், நீலகிரி மக்களின் பொருளாதாரம் மேம்படவும் மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற திரு டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
கச்சத்தீவில் யார் வசிக்கிறார்கள், பிரதமர் ஏன் இப்படி பேசுகிறார் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் திக்விஜய் சிங் எழுப்பிய கேள்விக்கு கங்கனா ரணாவத் பதிலடி கொடுத்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, ஒரு வாரத்திற்கு முன்பு நாம் கச்சத்தீவு பிரச்சனையை எழுப்பினோம். காங்கிரசும் திமுகவும் எப்படி ஒன்றாக சேர்ந்து இந்தியாவின் உயிரோட்டமான ஒரு பகுதியை வேறு நாட்டிற்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள் என்பது குறித்து அரசு ஆவணங்கள் வெளியிடப்பட்டன. அப்பொழுது அவர்கள் தமிழகத்திற்கு இழைத்த அந்த துரோகம் தெரிந்தது. ஐஎன்டிஐ கூட்டணியினர் இந்தியாவின் இறையாண்மையை சேதப்படுத்தியதற்கு தமிழக மீனவர்கள்தான் அதற்கான விலையை கொடுத்து வருகின்றனர். திமுகவும் காங்கிரசும் செய்த இந்த துரோகத்திற்காக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்கள்தான் அவர்களுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என விமர்சித்தார். இந்நிலையில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திக்விஜய் சிங், கச்சத்தீவில் யார்தான் வசிக்கிறார்கள், பிரதமர் நரேந்திர மோடி ஏன் இப்படி அடிமுடி தெரியாமல் பேசுகின்றார் என்று விமர்சித்தார். இதற்கு பதிலளித்துள்ள நடிகையும் ஹிமாச்சல பிரதேசம் மண்டி தொகுதி பாஜக வேட்பாளருமான கங்கனா ரணாவத், அக்ஷய் சின் பகுதியை தரிசு நிலம் என்று முன்னாள் பிரதமர் நேரு அழைத்ததையே திக்விஜய் சிங்கின் கச்சத்தீவில் யார் வசிக்கிறார்கள் என்ற கேள்வி பிரதிபலிக்கின்றது. நேருவின் சிந்தனை இன்னமும் காங்கிரஸ்காரர்களின் மனங்களில் அப்படியே இருக்கின்றது. இந்த மனப்பான்மை இருந்ததாலேயே இந்தியாவிற்கு காங்கிரசால் வளர்ச்சியை கொடுக்க முடியவில்லை. ஆனால் இது புதிய இந்தியா. இங்கே நாட்டின் புவிபரப்பின் மீதான உரிமையில் எந்த சமரசமும் செய்து கொள்ளப்படாது. அப்படியான சிந்தனை உடையவர்களுக்கு தேசம் நிச்சயம் தகுந்த பதிலடி கொடுக்கும் என்று கங்கனா ரணாவத் காங்கிரசுக்கு பதிலடி கொடுத்துள்ளார்.